சிம்பு மாநாடு படத்துக்கு அப்புறமா தன்னோட மார்க்கெட் ரொம்ப அதிகமா உயர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து நடிச்சு வெளியாகிற படங்கள் எல்லாமே இப்போ ஹிட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ மணிரத்னம் கமல் கூட்டணியில தக் லைஃப் படம் உருவாகிறதுக்கு முன்னாடியே அறிவிப்பும் வெளியாச்சு. சமீபத்துல கூட இந்த படத்தினுடைய ஷூட்டிங் டெல்லியில நடந்துச்சு. ஆரம்பத்துல ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் அப்படின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க எல்லாருமே இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தக் லைஃப்ல இப்போ என்ட்ரி கொடுத்திருக்காரு நம்ம சிம்பு. அது மட்டும் இல்லாம அந்த என்ட்ரியோட வீடியோவும் அந்த ஒரு டீம் வெளியிட்டாங்க. சிம்புவோட மவுசால இப்போ தக் லைஃப் படத்தினோட விற்பனை கூட அதிகமாயிருக்காம். வெளிநாடுகள்ல இந்த படத்தினுடைய டிஜிட்டல் உரிமை ஆரம்பத்துல நாற்பத்தஞ்சு கோடிக்கு விற்கப்பட்டிருக்கு. ஆனா சிம்பு வந்ததுக்கு அப்புறமா இந்த படம் கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு விற்கப்பட்டிருக்காம். அது மட்டும் இல்லாம சேட்டலைட் மற்றும் ஓடிடி உரிமம் கூட பல கோடி விற்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ்க்கு முன்னாடியே இந்த ஒரு படம் மிகப்பெரிய லாபத்தை உருவாக்கி இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்க விஷயமா இருக்கு. இந்த படத்துல த்ரிஷா, அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமி, கௌதம் கார்த்திக், நாசர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க. சிம்புக்கு ஜோடியா தான் த்ரிஷா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு.